வணக்கம். Patti Sollai Thattatha peran, உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் ஜமாபந்தி நடைபெற உள்ளது. பசலி ஆண்டு 1434ற்கான வருவாய் தீர்வாயத்தை நடத்துவதற்கான அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டு இன்று 15/5/2025 முதல் 30/5/2025 வரை இதை நடத்துவதாக உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அது பற்றிய விவரங்களை இப்போது பதிவு செய்கிறேன். அதற்கு முன்பாக இந்த தகவல் உங்களுக்கு பிடிக்குமேனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி அனைவருக்கும் இந்த தகவலை கொண்டு சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க பார்க்கலாம். நாமக்கல் மாவட்ட அரசிதழ் சிறப்பு வெளியீடு ஆணையின்படி வெளியிடப்பட்டது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியருடைய அறிக்கையை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களும் அடங்கிய பிடிஎஃபாக கன்வெர்ட் செய்யப்பட்டு அதன் லிங்கை உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைத்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் துவங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருப்பதனால் தயவு செய்து இதை முதல்ல அடுத்தவங்களுக்கு தெரியும் அளவுக்கு பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.